வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இதை முழுமையாக கேள். உனக்கான ஒன்றை உன்னிடமே சேர்க்கப் போகிறேன். உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சற்று நேரம் மறந்துவிட்டு இப்பொழுது நான் கூறுவதை கண்களை மூடி அமைதியாக கேள். நிச்சயம் உன் மனம் சாந்தமாகும். தெளிவான மனநிலையிலேயே இந்நாளை கடப்பாய். இந்த முருகன் ஒரு படம் மூலமாகவோ அல்லது விக்கிரகம் வடிவிலோ உன்னிடம் வருகிறேன் என்றால் நான் வருகின்ற இடத்தை பலப்படுத்தப் போகின்றேன். அந்த இடங்களில் இருக்கின்ற அனைத்து இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் கலைக்கப் போகிறேன் என்பது பொருள். என் நிழல் படத்தை தரிசனம் செய்வது என்னை நேரடியாக தரிசனம் செய்வதற்கு சமம். ஆனால் எண்ணம் என்னவோ பூரணமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் எந்த சமயத்திலும் நான் தன்னந்தனியானவன் என்ற பாவம் வராமல் பார்த்துக்கொள். உனக்கு துணையாக நான் தான் எப்பொழுதும் உன்னுடனே இருக்கிறேனே. நான் உருவமாக இல்லாததால் தான் என்னை உணர மறுக்கிறாயா? நான் எப்பொழுதும் உன்னுடனே இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். என்னை யார் எப்படி ஆராதிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பலனே அவர்களுக்கு கிடைக்கும். நீ என்னிடம் எப்பொழுது வேண்டுமானாலும் பேசலாம். மனம் திறந்து பேசு. நீ பேசுவதை நான் கேட்க தயாராக இருக்கிறேன். உன் மன குறைகளை எல்லாம் நீ என்னிடம் எப்பொழுது வேண்டுமானாலும் கொட்டி தீர்க்கலாம். நான் வெறும் கற்சிலையாக எங்கோ ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பவன் அல்ல. உன்னோடு உயிரோடு இருந்து கொண்டு இருப்பவன். உன்னை ஒவ்வொரு நிமிடமும் பார்த்து கொண்டு இருப்பவன். உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருப்பவன். உன்னை கண்காணித்து கொண்டிருப்பவன். நீ என்ன செய்தாலும் என் கண்களை மீறி போகாது. நீ அழுவதையும் புலம்புவதையுமே கூட நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
அவ்வப்போது உன்னிடம் நான் பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். இப்பொழுது கூட மனபாரம் தாங்க முடியாமல் அமைதியாக உட்கார்ந்து மனதிற்குள் அழுதாயல்லவா? அப்பொழுதும் என் மென்மையான விரல்களால் உன்னை வருடி கொண்டுதான் இருந்தேன். உணர்ந்தாயா செல்லமே? நீண்ட நெடுங்காலமாக நீ ஏங்கி நின்று காத்திருந்த ஒன்றை உன்னிடமே நான் சேர்க்கப் போகிறேன். நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா? உனக்கானது உன்னை வந்து சேரும். அதை யாராலும் தடுத்துவிட முடியாது. என்னிடம் எப்பொழுதும் நீ ஒன்றை மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் எதிர்கால வாழ்க்கையை நான் எதிர்பார்த்தபடியே அமைத்து கொடுங்கள் என்று. என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்காக நீதான் போராட வேண்டும். அவரவரின் வாழ்க்கை அவரவரின் கையில் உள்ளது. தாயாக, தந்தையாக, சகோதரனாக, நண்பனாக இருந்த போதிலுமே உன் வாழ்க்கையை நீதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக, உனக்கு உதவி செய்வதற்காக யாரும் உன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது. எனவேதான் கூறுகின்றேன், உன் லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் நீ சோர்ந்து போய் துவண்டு போய் உட்கார்ந்து இருந்தால் இங்கு எதுவும் நடக்காது. உன் வாழ்க்கையை உன்னால் மட்டுமே மாற்றிக்கொள்ள முடியும். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியில் இருந்து யாரும் தப்புவது இல்லை. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் உதவி செய்வாயே. இப்பொழுது உனக்கு கஷ்டம் வந்ததும் ஆற்றாமல் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய். பிறந்தது முதலே தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கின்றேன், என்னை மீட்க யாரும் இல்லையே என புலம்புகிறது உன் மனம். எத்தனை சிக்கலான சிக்கல்கள் என் பிள்ளையின் வாழ்வில் சூழ்ந்திருந்தாலும், பிரச்சனைகள் மலை போல் குவிந்திருந்தாலும், தடங்கல்கள் தடைகள்கள் என்னும் கடலில் நீ தத்தளித்து கொண்டிருந்தாலும், துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமிழ்ந்து போய் இருந்தாலும் வருத்தப்பட ஒன்றுமில்லை. ஏனெனில் உன்னை கரை சேர்க்க, உன்னை காப்பாற்ற இந்த அப்பா நான் இருக்கின்றேன். நீ உன் நிலைமையை தினமும் என்னிடம் கூறிக்கொண்டு இருக்க தேவையில்லை. நான் தான் அணு தினமும் ஒவ்வொரு நொடியும் உன்னை பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். பயப்படாமல் பதற்றப்படாமல் இந்த சூழ்நிலையில் இருந்து எவ்வாறு வெளிவரலாம் என்று யோசி. கல்லை தூக்கி சமுத்திரத்திலே போட்டால் மூழ்கிவிடும். ஆனால் மரத்தாலான கப்பல் செய்து அதிலே எத்தனை கல்லை ஏற்றினாலும் மூழ்குவதில்லையே. நீ எதிர்கொள்ளும் கவலைகள் எல்லாம் அந்த கற்களை போன்றது. இந்த முருகன் அதில் கப்பலை போன்றவன். இந்த முருகன் எனும் கப்பலில் உன் கவலைகள் என்னும் கற்களை ஏற்றிவிடு. நீ எத்தனை பாரங்களை ஏற்றினாலும் இந்த முருகன் எனும் கப்பல் ஒரு நாளும் மூழ்கி விடுவதில்லை. உன்னை பத்திரமாக கரை சேர்த்து விடும். இந்த உறுதியான சக்தி வாய்ந்த கப்பலை கையில் வைத்து கொண்டு கற்கள் இருக்கிறது, பாரமாக இருக்கிறது, கடலை எவ்வாறு கடப்பது என்று யோசித்து கொண்டு இருக்கிறாய். இன்று முதல் தைரியமாக செயல்படு. நீ வேண்டிய லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எந்த இடத்திலும் நீ மூழ்கிவிட மாட்டாய். நீ எதிர்பார்ப்பது போன்றே உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும். உனக்கு ஒன்றுமில்லை செல்லமே. வீணாக நீ எதையெதையோ நினைத்து குழம்பிக் கொண்டே இருக்காதே. உன்னை உன் அப்பா நான் விட்டு விடுவேனா? உன் அருகில் எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். சில காலங்கள் நீ எடுத்து வைத்த அடிகள் எல்லாம் சறுக்கிக் கொண்டு இருந்தன. எந்த செயல் செய்தாலும் தோல்வியில் முடிந்தன. இவை எல்லாவற்றிற்கும் எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் போதவில்லை என்று பழியை போட்டுக்கொண்டு இருக்காதே. சில செயல்களில் உன் கவனக்குறைவும் முக்கியமான ஒன்றாக இருந்தது. சில தோல்விகளுக்கு உன்னுடைய செயல்களே காரணமாக இருந்தன. சற்று நிதானமாக யோசித்து பார். வாழ்க்கையில் நடக்கும் எல்லா செயல்களுக்கும் மற்றவர்கள் மேல் பழி போட்டு நகர்ந்துவிட முடியாது. நீ செய்த தவறுகளையும் உன்னுடைய குறைகளையும் வெளிப்படையாக தெரிந்து கொண்டு அதை திருத்தி கொண்டால் மட்டுமே எதிர்காலத்தில் வெற்றி காண முடியும்.
ஒருவன் என்ன செயல் செய்கிறானோ அதுவாகவே அவன் ஆகிவிடுகிறான். அதனால் ஒவ்வொருவனும் தன்னை தானே உருவாக்கிக் கொள்கிறான். ஆகவே நம் செயல்களில் இருந்து நாம் தப்பிக்க முடியாது. எனவேதான் செய்யும் செயல்களில் கவனமாக இரு என்கிறேன். உன்னை ஜெயிக்க யாரும் பிறக்கவில்லை என்று நினைக்காதே. எல்லோரையும் ஜெயிக்க நீ பிறந்திருக்கிறாய் என நினைத்துக்கொள். வெற்றி சர்வ நிச்சயமாய் உன் பக்கமே. இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோலதான் ஒருவருடைய அழிவு அவரது மனநிலையை பொறுத்தே அமைகிறது. நேர்மையான சிந்தனைகளை கொண்டு நற்செயல்களை செய்து வரும் பொழுது உன் எதிர்காலம் நிச்சயமாக நல்லதாகவே அமையும். இன்றிருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் கிடைத்தே தீரும். இப்பொழுது உன் வாழ்க்கையை வலியும் வேதனைகளும் நிறைந்ததாக தான் நீ உணர்கிறாய். ஆனால் எந்த அளவு வலியை நீ அனுபவிக்கிறாயோ அந்த அளவு மிக பெரிய வளர்ச்சியை அடைவாய். இதுவரையில் நான் நன்மையை பற்றிதான் சிந்தித்து கொண்டு இருந்தேன். நல்ல எண்ணங்களை தான் விதைத்து கொண்டு இருந்தேன். நல்லவைகளை மட்டும்தான் செய்து கொண்டிருந்தேன். ஆனாலுமே என் வாழ்க்கையில் இன்னும் ஒரு நன்மையும் நடக்கவில்லையே முருகா என்று நீ ஏங்குவது எனக்கு கேட்கிறது. என் தங்கமே, நீ செய்த செயல்கள் எதுவும் வீணாக போகவில்லை. நீ இதுவரை செய்த நற்செயல்களுக்கும் உன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய கணக்குகளும் பேசத் துவங்கிவிட்டன. இதுவரை உன் மனதை சஞ்சலப்படுத்திய நிகழ்வுகள் எல்லாம் தலைகீழாக மாறும். சட்டென்று உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். நீ மகிழும் படியான, உன் உள்ளம் நெகிழும் படியான சில நிகழ்வுகள் நடக்கும். இப்பொழுது நடக்கும் நிகழ்வுகள் நின்று போகுமா, நாளையும் தொடருமா என்று நீ ஏன் குழம்பிக் கொண்டே இருக்கிறாய்? நடந்ததும் நடக்கப் போவதுமாகிய எதுவும் உன் கைகளில் இல்லை. உன்னால் நடந்ததும் இல்லை. எதற்கும் நீ பொறுப்பாளியாக இல்லாமல் வெறும் சாட்சியாக மட்டுமே இருக்கும் பொழுது ஏன் இவ்வளவு குழம்பிக் கொண்டிருக்கிறாய்?
எங்கு தீர்வு கிடைக்கும் என்று தீர்வுகளை தேடி ஓடுவது ஏன்? உனக்குள்ளேயே என்னை வைத்து கொண்டு என்னை எங்கெங்கோ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ என் பிள்ளை. உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என்னை நினைப்பவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை இருப்பேன். எப்பொழுதும் என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன்னை இத்தனை குழப்பங்களுக்கு நடுவிலிருந்து நான் மீட்க மாட்டேனா? இருந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசு. உன் கவனத்தை என் பக்கம் திருப்பு. நான் பார்க்கிறேன். உன் உள்ளம் சரியாக வேலை செய்வதில்லை. அது மனம் சொல்வதை கேட்கிறதே தவிர அதற்குள்ளும் சிறு நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருகிறது என்று நீ யோசிக்கவில்லை. அது உன் ஆத்மாவிலிருந்து வருகின்ற என் வார்த்தைகள். ஆழ் மனதிலிருந்து நான் அனுப்பி வைக்கின்ற நம்பிக்கை அது. இதை நீ கவனிக்க மறுக்கிறாய். உன் மனதின் எண்ண அலைகளால் என் வார்த்தைகளை மூடி விடுகிறாய். எழுந்து வரும் என் குரலை கேட்காமல் விட்டு விடுகிறாய். நீ துக்கப்படுவதால் எதுவும் மாறப்போவது இல்லை. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல. துன்பம் என்று நீ வருந்துவது நிலையான துன்பமும் அல்ல. நீ இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாமும் இனி உனக்கு மகிழ்ச்சியாக மாறும். நீ நினைத்த வாழ்க்கையை நினைத்தபடியே வாழப்போகிறாய். உனது வாழ்க்கை நல்ல ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக மாறப்போகிறது. இவை அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி நிச்சயம் செய்வேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பையும் இப்பொழுது பெற்று கொண்டாய். இனி உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. இந்த முருகனை நம்பினால் ஒருபோதும் தீமையில்லை, நன்மை மட்டுமே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.